இன்றைக்கி நம்ம ஒரு ட்ரெண்டிங்கான கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ளவர் ஃப்ரை ரெசிபி பார்க்க போகிறோம். டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் இது தாங்க. ஈஸியாக இருக்கும், கிட்ஸும் லவ் பண்ணுவாங்க. Let's get started.
செம்ம சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலாமா? குழந்தைங்களுக்கு பிடிச்சது, பெரியவங்களுக்கும் பிடிச்சது. அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு டீ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன தெரியுங்களா? கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ளவர் அப்படி செய்ய போகிறேன். என்னடா இது பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் செஞ்சு பா செஞ்சு காட்டுறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது, இதோட பேரே வித்தியாசமாக இருக்கிற மாதிரியே டேஸ்ட்டும் சுவையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்வீங்க. இப்போ வந்து அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ ஒரு நம்ம இது கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ளவர் செய்யறதுக்காகங்க ஒரு கால் கிலோ பொட்டேட்டோ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இந்த பாருங்க, கால் கிலோ பொட்டேட்டோ நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம நம்ம கிரேட்டரில் வச்சு நம்ம சீவிக்கலாம். இருக்குங்க கிரேட்டரில் வந்து இதை இப்படி இப்படி சீவிடுங்க. நீங்கள் இது பாருங்கள், இது வந்து தோலோடு சீவினாலும் பரவாயில்லைங்க. தோல் நீங்கள் இது பண்ணிட்டு சீவினாலும் பரவாயில்ல. அவளுடைய இது தோலோடு சீவினாலும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஸ்லைஸில் நம்ம அப்படியே சீவிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சீவிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சீவிடலாம். நல்லா ஸ்லைஸ் இருந்த அப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோலோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உப்புத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிவிடுங்க. உப்புத்தூள் போட்டோன்னா அந்த வந்து மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். இப்போ வந்து அப்படியே கலக்கிக்கோங்க. த கலக்கிட்டு நல்லா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு கழுவு நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ளவர் செய்யறதுக்காக நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளேவர் ஒரு கோட் போடணுங்க. அது வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, உங்களுக்கு அந்த இது நம்ம பொட்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து கொஞ்சோண்டு சில்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு கலந்துக்குங்க. இப்போ வந்து ஸ்கூல் விட்டு பசங்க வருது இல்லைங்களா, அப்படி வரும்போது நம்ம வந்து வே என்னடா ஸ்நாக்ஸு போயிட்டு கடையில் போய் ஒரு பஜ்ஜி போண்டா அது மாதிரி எண்ணெய் போட்டு போடுற பொருளெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு உடம்பு தாங்க கெட்டு போயிடும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சாதாரண ஒரு ரெண்டே பொருள் தாங்க இதுக்கு. இதை இதை பாருங்கள், நான் என்ன சேர்த்தேன், நான் உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கு ரெண்டே இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த பொட்டேட்டோ வந்து நம்ம வந்து சா சால்ட்டு போட்டு உப்பு போட்டு கழுவிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த பாருங்கள் இப்படி போட்டு அப்படியே வந்து இப்படி இப்படி தட்டிடுங்க. தட்டிட்டு இந்த தட்டில் இந்த மாதிரி அடிக்க இதை அடிக்கிடுங்க. நான் என்ன ஒன்று காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு அப்படியே இந்த தட்டில் அடிக்கிடுங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம அப்படியே அப்படி நம்ம டிக் பண்ணி நம்ம அடிக்கலாம். அடுத்தது எப்படி காட்ட எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ளவர் தடவி நம்ம மேலே வந்து அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. இதை எப்படி நான் ரோல் பண்ணுறது, ஃப்ளவர் மாதிரி ரோல் ரோல் பண்ணுறது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ இப்போ பாருங்கள், இப்படி இருக்குது இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் அப்படியே சின்ன சின்ன ரோலாக அப்படியே பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், அப்படியே ஃப்ளவர் மாதிரி வரணுங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அப்படியே பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், ஒரு இப்படி இப்படி சுற்றி ஆச்சுங்களா? இந்த முனை இருக்கு இல்லைங்களா, இந்த முனையை வந்து நம்ம வந்து வேறு ஒரு இதில் அப்படியே இங்கேருந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், அப்படியே இப்படி கொண்டு வந்துடுங்க. இங்கே விட்டுட்டிங்களா, அதே மாதிரி இங்கேருந்து விட்டதுலேருந்து அப்படியே நம்ம ஃப்ள நம்மளே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நம்ம எடுத்து எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. அப்படியே இதை பாருங்க, அப்படியே. ஆனால் விட்டுறாதீங்க, டைட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், ஃப்ளவர் மாதிரி ஆயிடுச்சுங்களா? இதில் வந்து இன்னொரு சுற்று கூட சுற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எத்தனை சுற்றி வேணால் சுற்றிக்கிங்க. இப்போ ஒரு ஃப்ளவர் மாதிரி ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து இந்த டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, எடுத்து இது பாருங்கள், இப்படி இப்படி ஒரு குத்து குத்திடுங்க. மெதுவாக குத்துங்க. இந்த பாருங்கள், இப்படி குத்திட்டீங்களா? இங்கே ஒரு குத்து குத்துருங்க நடுவில். அவ்வளோதான். இந்த பாருங்கள், அப்படி இப்படி பண்ணிடுங்க. இப்போ நாலு மூளைக்கு நாலு கட்டியாச்சு, நாலு இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் இது இது பண்ணிவிடுங்க. கொஞ்சம் லூஸ் கொடுத்து அப்படியே நம்ம வந்து அப்படிங்க அப்படியே ரோஸ் பெட்டல்ஸ் மாதிரி விரிச்சிடுங்க. அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் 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 ஓப்பன் பண்ணிடுங்க. கொஞ்சம் நம்ம டைட்டாக இருக்கும், நம்ம டைட்டு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதலே வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிவிடுங்க. இது நான் ஒன்று உங்களுக்கு நான் காட்டுறேன், அடுத்தது நல்லா தெரியும். இது ஒரு முக்கு மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், இது ஒரு முக்கு மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு வந்து நான் இது காட்டுறேன். நான் மாவு தான், வேறு எதுவும் நினைக்காதீங்க. இதை பாருங்கள், இப்படி வந்து அப்படியே இப்படி சுருட்டிக்கிங்க. நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து அடுத்த இதில் இருக்கிறீங்களா, இதை வந்து அப்படியே வந்து இது இது பக்கத்தில் வந்து அப்படியே வந்து நம்மளுடைய ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து எப்படி செய்யணுன்ட்டு நமக்கு ஒரு ஐடியா தோணும், அதைப்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது ஒருத்தவங்களை பார்த்து தான் செய்யணுன்ட்டு ஒன்றும் இது இல்லை. இதை பாருங்கள், இப்படி பண்ணிவிடுங்க. இது இது பண்ணிவிட்டு இந்த ஜாயின் இப்படி விட்டுறீங்களா, இங்கே விட்டுறாதீங்க, கொஞ்சம் கெ கெட்டிமாக பிடிச்சிங்க. இதை பாருங்கள், இதை வந்து இப்படி இதில் இதில் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், ஜாயிண்ட் விட்டுறக்கூடாது.
அவ்வளோதான். இந்த இங்கே இந்த ரெண்டு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு ஜாயிண்ட் வச்சு இதை வச்சு நீங்கள் இப்படி பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது இருக்கு இல்லைங்களா, அந்த மொட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மொட்டை வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. உள்ளே தள்ளி விட்டீங்களா, அதை பாருங்கள், இது ஒரு ரோஸ் மாதிரி வந்துருச்சு. இப்படியே பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் விட்டு சைடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் ஒரு ஜா இது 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 வேலையே இல்லைங்க. என்னென்னா பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தனா பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஆசையாக சாப்பிடும். அதுதான். இந்த பாருங்கள், இங்கே இந்த கீழே இருக்கிறத வந்து இப்படி மடித்து விட்டுருங்க. அப்படியே வந்து அடியில் இருக்கிறத அப்படியே வந்து கொஞ்சம் லூஸு விட்டுருங்க. லூஸு விட்டுட்டா நீங்கள் வந்து அப்படியே ஒரு அழகாக அதை பாருங்கள். ஆ அதை பாருங்கள். அதுக்குன்னு ரொம்ப லூஸு விடாதீங்க. கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ரோஸ் மாதிரி அப்படியே பெட்டல்ஸ் மாதிரி வந்துடும். நான் எல்லாத்தையும் நான் காட்டுறேன். நான் செஞ்சுட்டு நான் எல்லாத்தையும் காட்டுறேன். உங்களுக்கு ஒன்று இதை செஞ்சு காட்டுறேன் நான். இதை பாருங்கள், இது ஒரு ரோஸ் மாதிரி வந்துருச்சு. இதை பாருங்கள், இங்கே கீழே அடியில் நல்லா பிடிச்சிக்கணும். இப்போ வந்து இது என்ன பண்ணணும், இந்த பாருங்கள், இங்கே கீழே இருக்கு இல்லைங்களா, இந்த கீழே வச்சு இதை பாருங்கள், ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி பண்ணிவிடுங்க. விட்டுறக்கூடாது, விட்டுட்டேன்னா எல்லாம் பிரிஞ்சிரும். இதை பாருங்கள், இது குத்திட்டிங்களா, இந்த சைடு வந்து எங்கெங்கே உங்களுக்கு லூஸாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்படியே குத்திடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாலு இடமும் நாலு இடமும் குத்தியாச்சு. அவ்வளோதான். இது அப்படியே நின்றும். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படி இதை இப்படி பண்ணி விட்டுருங்க. இல்லை இந்த கீழே இருக்கிறது இதை இப்படி பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி விட்டோன்னா இது நிற்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் தடவி இருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து இது சொன்ன பேச்சு கேட்கும். இதை பாருங்கள், ஒரு ரோஜா மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு. இதை பாருங்கள், இதெல்லாம் அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எந்தெந்த ஆனால் கீழே வந்து நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் செய்யணும். விட்டோன்னா எல்லாமே விட்டுடும். இந்த ரோஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். இதை உங்களுக்கு காட்டுறேன் நான். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள். இதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். நம்ம வந்து நம்ம ஆயில் காய வச்சுருக்கோம், நல்லா காஞ்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த இந்த ஃப்ளவர் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பொட்டேட்டோ, அது அப்படியே போட்டுருங்க உள்ள. எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இது பிரியாதுங்க, ஏன்னா வந்து நம்ம வந்து ஸ்டிக்கு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், பிரியாது.
இந்த நம்ம ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிக்கில் இதை இப்படி இப்படி திருப்பி விடுங்க, இப்படி திருப்பி விடுங்க. அது வந்து அது அப்படியே அப்படியே வந்து அடியில் வேகாததெல்லாம் இப்படி வேகும். இதை பாருங்க, இதை இப்படி இப்படி இருக்குங்களா, இதை அப்படியே திருப்பி விடுங்க, இப்படி திருப்பி விடுங்க, அப்படியே பின்னாடி பக்கம் அப்படியே அப்படியே எல்லாத்தையும் வந்து அதுக்கு தான் இந்த ஸ்டிக் நல்லா திருப்புறதுக்கு வாட்டமாக இருக்கும். நல்லா ஒரு ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு ஒரு தட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கடையிலலாம் வாங்கி கொடுக்கறத விட நல்லா இதே மாதிரி கொஞ்சம் நல்லா முருகட்டும், நல்லா ஃப்ரை ஆகட்டும், அப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இதை பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? இதை பாருங்க, பார்க்கறதுக்கு இதை பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதை பாருங்க, ஜூம் பண்ணியே நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம சூப்பராக வந்து பாருங்க, கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அருமையாக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற இது ஃப்ளவரையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். செம்ம சூப்பராக நம்ம வந்து வந்து கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னடா இது பார்க்கறதுக்கு வந்து ரோஜா பூ மாதிரியே இருக்குது இல்லைங்களா? எவ்வளோ செம சூப்பராக நான் செஞ்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க சார் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸை வந்து குழந்தைங்க வச்சு ஸ்கூல் விட்டு வந்தோடனே நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் எந்த அளவு நான் நான் செஞ்சு அப்படியே நான் உங்களுக்கு செய்ய நான் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தனோ அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, அதே மாதிரி உங்களுக்கு வரும். அதே மாதிரி இதுக்கு த இதுக்கு தகுந்தது வந்து ஒரு சாஸு நான் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கிறேன். இதை தொட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு மூணு ரோஸ் கொடுங்கம்மா, நாலு ரோஸ் கொடுமான்னு சொல்லிட்டு அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்டும் வே இது வேலை விட்டு வந்தோடனே இந்த மாதிரி கொடுத்தா ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்டிக்கை நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து இந்த சாஸை தொட்டு நீங்கள் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு இருக்கும். நான் ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு தொட்டு காட்டுறேன். நான் இதை பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் இந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் இப்படி எடுத்துடலாம். இந்த பாருங்கள், ஒன்றும் வராது, இனிமேல் ஒன்றுமே வராது. இதை பாருங்கள், அவ்வளோ. இதை எடுத்து தனியாக வச்சு இதை பாருங்கள், வரவே வராது, வெளியே வரவே வராது. அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து இது இதை வந்து நான் இதை இது பாருங்க, இப்படி தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா இது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்கும். இது பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன், சவுண்டு பாருங்கள், அவ்வளோ அந்த அளவு நல்லாயிருக்கும். செ செம சூப்பராக இருக்கும். சவுண்டு பாருங்கள், எவ்வளோ சவுண்டு. இது இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த நான் செஞ்ச இந்த பொட்டேட்டோ கிறிஸ்பியாக இந்த கிறிஸ்பியான வந்து இந்த ஃப்ளவர் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இதோட வந்து என் என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து என்னுடைய சேனலுக்கு பக்கத்தில் வந்து ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா நான் போடுற வீடியோஸு ஒவ்வொன்றும் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொன்றுக்கும் நான் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எல்லா விதமான வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எது எது உங்களுக்கு குக்கிங்லேயோ இல்லை ஸ்நாக்ஸ் ஐட்டமோ, அதாவது நீங்கள் ஆம்லேட்டோ, ஆம்லேட்டில் நிறைய விதம் போட்டிருக்கேன். எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு வந்து உங்களை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு நான் சந்திக்க வரேன் ச சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.